देहनेत्रं विन्यस्य ॐ ह्रीं पीठशक्तये मनोन्मन्यै नमः। सम्पूज्य ऊर्ध्वकलशमौलिं नासिकर्णन्ति पार्श्वे मकुटकलशभेदं कुक्षिदेशं सकुक्षी सनिधटं व्यालसोन्ते कुमुदं जङ्गयुग्मं ह्युपानपाददेशं स्थूललिङ्गस्वरूपम् एवं सदा महासदाशिवस्वरूपं भीमरुद्रेश्वर स्थूललिङ्गं विभाव्य आवरणपूजार्थं प्रार्थ्य ब्रह्माङ्गगानां प्रथमं पुरस्तात् विद्येश्वराणां च गणेश्वराणां दिग्बालकानां च दशायुधानां ईशस्य पञ्चावरणक्रमेण एवं पञ्चावरणदेवतां सम्पूज्य ॐ हों ईशानमूर्धाय नमः। ॐ घें तत्पुरुषवक्त्राय नमः। ॐ हुं अघोरहृदयाय नमः। ॐ ह्रीं वामदेवगुह्याय नमः। ॐ हं सत्योजातमूर्तये नमः। ॐ हौं नेत्रेभ्यो नमः। ॐ हां हृदयाय नमः। ॐ ह्रीं सरसे नमः। ॐ हौं शिखायै नमः। ॐ ह्रैं कवचाय नमः। ॐ हस्त्राय नमः। ॐ हां हन्ताय नमः। सूक्ष्माय नमः। शिवोत्तमाय नमः। एकनेत्राय नमः। एकरुद्धाय नमः। त्रिमूर्तये नमः। श्रीकण्ठाय नमः। शिखण्डिने नमः। शिवाष्टविद्येश्वरादिभ्यो नमः।
அவர் மாப்பிள்ளையா?
नन्दिने नमः। महाकालाय नमः।
அவர் அது ச- அவரியா?
भृङ्गिने नमः। विराजकाय नमः। बृहवाय नमः।
சதை போ ஆமாம்மா, சதை போட்டிருக்கு.
स्कन्दाय नमः। देव्यै नमः।
இல்லை, அவர் இல்லைண்ணே, மாப்பிள்ளை இல்லை, மாப்பிள்ளை இல்லை.
चण्डेश्वराय नमः।
அவர் என்ன லீனா இருப்பாருண்ணே, சதை போட்டிருக்கு.
गणेश्वरादिभ्यो नमः। इन्द्राय नमः। अग्नये नमः। शिवाय नमः। गुरुदे नमः।
குமார் குமார் ஐயா தான் நிற்கிறாரு, அவர் மாப்பிள்ளை இல்லை.
वरुणाय नमः। वायुवे नमः। कुबेराय नमः। शोभाय नमः। ईशानाय नमः। मुक्णे नमः। मुक्तवे नमः। लोकपालेभ्यो नमः। वज्रायुं पट्टमः। शक्तयं पट्टमः। नन्दायं पट्टमः। खड्गायं पट्टमः। पाशायं पट्टमः। ध्वजायं पट्टमः। गदायं पट्टमः। त्रिशूलायं पट्टमः। पद्मायं पट्टमः। चक्रायं पट्टमः। एतैः पञ्चासन पञ्चवावरणदेवता परिवृताय ॐ श्रीं படித்துறை விஸ்வநாதர் இது நாம விख्यात परमेश्वराय भीमरुद्रमूर्तये नमः। स्थिरो भव इति विज्ञाप्यार्घ्यं दत्त्वा देवसन्निधानार्थं मूलमन्त्रं यथाशक्तिं जप्त्वा
ஆடியோவோட போடுங்க, போடுங்க, அருமையா இருக்கும்.
ஆ ஆ இல்லை, வரும் வரும் வரும்.
दशांशं ब्रह्माङ्गानां जप्त्वा समस्त भीमरुद्रेश्वर भीमरुद्रेश्वरी विमानेषु स्थित आचार्याणां सर्वेषां मूलमन्त्रं यावच्छक्तिं जप्त्वा मुहूर्तं प्रेक्ष्य महाकुम्भाभिषेकं कुर्यात्। ॐ देवस्य त्वा सविदप्रसवे अश्विनोर्बाहुभ्यां ओष्णोहस्ताभ्याम् अश्विनोर्वैषज्येन देवसेन्द्रं वर्चसा विषिञ्चामि।
கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. யாகசாலைக்கு பூசிக்கப்பட்ட அந்த புனித நீர் கோபுர கலசத்தின் மீது மூலவருக்கும் விசாலாட்சி அம்மைக்கும் சுற்றியுள்ள பரிவார தெய்வங்களுக்கும் இங்கே அபிஷேகம் செய்யப்படுகின்ற அற்புதமான நிகழ்வு கவியாதினம் இருபத்தி ஏழாவது நட்சத்திர பெருமணிகளுடைய அருள்
देवस्य त्वा सविदप्रसवे अश्विनोर्बाहुभ्यां ओष्णोहस्ताभ्याम् इन्द्रस्येन्द्रियेण प्रिययशसे बलायाभिषिञ्चामि। देवस्य त्वा सविदप्रसवे।
பார்வையில் அற்புதமான முறையில் இங்கே நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கின்றது.
அஸ்வினாம் பாஹுப்யாம் கோஷ்டோஹஸ்தாப்யாம்
வருகை தந்திருக்கின்ற அன்பர்கள் அனைவரும்
இந்திரஸ்யேந்திரஜேனாத்ரியை யசசே பலாஜாபிஷிஞ்சாமி.
அங்கே கலச நீர் இங்கே கீழே தெளிக்கின்ற போது யாரும் நெருங்கி வர வேண்டாம்.
சரஸ்வத்யை வாஜுர்யந்தர்யந்திரேனாக்னேஸ்வா சாம்ராஜ்யேனாபிஷிஞ்சாமி. வர்ணனை சொல்லிட்டே இருக்கலாம்.
வருகை தந்திருக்கின்ற
குருவை சேர்த்து அஞ்சு.
அன்பர்கள் அனைவரும் விசாலாட்சி அம்மையுடைய திருவடிகளை உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்து இலகும் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி குங்கும தோழி வந்து விதிக்கின்ற மேனி அபிராமி என்ற விழுத்துணை என்று விசாலாட்சி அம்மையுடைய திருவடிகளை போற்றி வணங்குவோம்.
ததஸ்யாத்தத்ரத்யாத்
வீடு பேறு அடைவதற்காக நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள்.
ததஸ்யாத்தத்ரத்யாத் ததஸ்மை தேவாவாசந்தாம் கிருபதாதிபேன்மமுஜானः ஸ்வின்னஸ்ராத்னே பலாதிவ பூதம் பவித்ரே தேவார்க்யம் ஆபசுந்தந்து மைன ஆபசுந்தந்து மைனதः भूर्भुवस्सुव भूर्भुवस्सुव भूर्भुवस्सुवः.
ஏழு தாமரையின் ஒன்றும் அருள் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி அடைந்த ஆனந்தமே என்று போற்றி வணங்குவோம். மிக சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நிகழ்ந்தேறியது.
மதுவர்க்கம் நிவேத்ய நாளிகேரகண்ட கதலீபல தாம்பூலம் நிவேதஜேத்.
இன்னும் சற்று நேரத்தில் விமானத்திற்கு தீப ஆராதனை நிகழ இருக்கின்றது.
ஓம் மகாம் ஹோம் சிவாய பீமருத்ரேஸ்வராய நமः. சர்வோபசாரான் சம்பூஜ்ய.
மிக சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நிகழ்வதற்கு உறுதுணையாக பாதுகாப்பு பணியாக வருகை தந்து செமையான முறையிலே விழா நிகழ்ந்ததற்கு உறுதுணைன்ற காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் விழாக்குழுவின் சார்பாக
தட்ட தட்ட வச்சுக்கணும். தீபாராதனை நிகழ்கிறது. ஓம் நமோ ஹிரண்ய பாகவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யவதயே அம்பிகாபதய உமாபதய பசுபதயே நமோ.
நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க. படித்துறை விஸ்வநாதரின் திருவடிகள் போற்றி போற்றி. படித்துறை விஸ்வநாதரின் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விசாலாட்சி அம்மையின் திருவடிகள் போற்றி போற்றி. விசாலாட்சி அம்மையின் திருவடிகள் போற்றி போற்றி.
இது கும்பாபிஷேகம் முடிந்து விமானத்திற்கு தீபாராதனை காமிக்கப்படுகிறது. நமது சிவாச்சாரியார் பெருமக்கள் தலைமையிலே நமது ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்து தற்பொழுது விமானத்திற்கு நமது சிவாச்சாரியார் பெருமக்கள் தீபாராதனை காமிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு கும்பாபிஷேகம் நட.